கருட புராணம் கதையை கேட்டாலே நாம செஞ்ச பாவமெல்லாம் நீங்கி புண்ணியம் கிடைக்கும்னு விஷ்ணு பகவான் கருடங்கிட்ட சொல்லியிருப்பார். மனிதராக பிறந்த எல்லோருக்குமே ஓர் நாள் இறப்புங்கிறது நிச்சயமான ஒன்று தான். அது வரைக்கும் சுய நினைவோடு ஓடி ஆடி நடமாடிக்கிட்டு இருந்த அந்த உடல் மரணம்னு ஒன்று நடந்ததும் எந்த சலனமும் இல்லாமல் நொடி பொழுதுல தன்னோட சுய உணர்வை இழந்து உயிரை விடும். அது வரைக்கும் உடல்ல இருந்த உயிர் எங்க போகும், என்ன மாதிரியான துன்பங்களை தான் செஞ்ச பாவத்துக்காக அனுபவிக்கும்னு போன வீடியோவில் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க பார்ட் ஒன் வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. அப்போதான் ஒரு மனிதன் தன் வாழ்நாள செய்கிற சின்ன தவறுக்கு கூட இறந்த பிறகு அவனுக்கு எவ்வளவு பாதிப்பை உண்டாக்குதுன்னு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்பேற்பட்ட மனிதனாக இருந்தாலுமே சரி, இறக்கும் தருவாயில மரண பயம் கண்டிப்பாக அவன் மனதை ஆட்கொள்ளும். இதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. இந்த பூமியில இன்னும் பல நாட்கள் வாழணும்னு அந்த ஜீவன் ஆசை கொண்டிருக்கலாம். விருப்பமான தன்னோட குடும்பத்தை விட்டு போக அந்த ஜீவனுக்கு கடினமா இருந்திருக்கலாம். இன்னும் முடிக்க வேண்டிய கடமைகள் பார்த்தீங்கன்னா அந்த ஜீவனுக்கு நிறைய இருந்திருக்கலாம். யமனோட தூதுவர்களான கிங்கரர்கள் அந்த ஜீவனோட ஆத்மாவை உடல்ல இருந்து பாச கயிறை போட்டு பிரிக்கும் தருணத்துல தான் வாழ்க்கையில செஞ்ச எல்லா பாவங்களும் அந்த ஜீவனுடைய கண்களுக்கு தெரியும். இப்படிப்பட்ட மரணம் எனும் இறுதி முடிவுல தப்பிக்க பேராசை கொண்ட நிறைய மனிதர்கள் முயற்சி செஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட பேராசை கொண்ட ஒருத்தன் தான் புராண காலத்துல யமுனா நதியை ஒட்டி வாழ்ந்த அமிர்தன். அமிர்தன் ஒரு சிறந்த இறை பக்தியாளனா இருந்துமே இறைவனுடைய மரணம்ங்கிற முடிவை மட்டும் அவனால ஏத்துக்கவே முடியல. இதனால அமிர்தன் மரணத்தின் கடவுளான யமதர்மனை நோக்கி கடுமையான தவத்துல இருக்கிறான். யமதர்மன் சாதாரணமா யாரு முன்னாடியும் தோன்ற மாட்டார். எவ்வளவு கடுந்தவம் புரிஞ்சாலும் அவ்வளோ சுலபமா யமதர்மன் தரிசனம் யாருக்குமே கிட்டாது. அது மட்டுமல்ல, ஒரு முறை யமனை சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சா அதுவே அந்த மனிதன் இந்த பூமியில வாழ்ந்த கடைசி நாளா இருக்கும். ஆம், யம தரிசனம் மரணத்தை மட்டுமே பரிசாக வழங்கும். இருந்தாலுமே அமிர்தனுடைய தீவிரமான தவத்துல மனமுருகிய யமதர்மன் ஒளி ரூபத்துல அமிர்தனுக்கு காட்சியளிக்கிறார். தன்னை நோக்கி செஞ்ச தவத்துக்கான காரணத்தையும் அமிர்தங்கிட்ட கேட்கிறாரு. அமிர்தன் யமதர்மன் ராஜன் கிட்ட தனக்கு மரணமில்லா பெருவாழ்வு வேணும்னு கேட்கிறான். அதுக்கு யமதர்மன் ராஜன், என்னை படைச்ச பிரம்மனுக்கே ஒரு நாள் முடிவு இருக்கு அமிர்தா, இதுல யாருக்குமே விதி விலக்கல்ல. மனிதனா பிறந்த எல்லோருமே ஒரு நாள் இறந்துதான் ஆகணும். நீயும் ஒரு நாள் மரணத்தை சந்திச்சுதான் ஆகணும். அது மட்டுமல்ல, என்னோட தரிசனம் கிடைச்சாலே மரணம் நிச்சயம்.
இதை கேட்ட அமிர்தனுக்கு பயத்துல அவனோட முகம் வேர்த்து போகுது. அமிர்தனுடைய முகத்தை பார்த்த யமதர்மன், பயப்படாத அமிர்தா, நான் ஒளி ரூபத்துல தான் வந்திருக்கேன், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு யமதர்மன் ராஜன் சொல்ல, கொஞ்ச நேரம் யோசிச்சு அமிர்தனும் புத்தி கூர்மையை பயன்படுத்தி யமனை தனக்கு நண்பனாகணும்னு கேட்குறான். ஏன்னா அமிர்தனுடைய மனசுக்குள்ள ஒரு எண்ணம், நண்பனுடைய உயிரை யமன் பறிச்சு துரோகி ஆக மாட்டாரு அப்படின்னு. யமதர்மன் அமிர்தன் கேட்ட வரத்தை அளிக்கிறாரு. அது கூடவே இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. நண்பா, இந்த வரத்தால உன்னோட உயிரை என்னால காப்பாற்ற முடியாது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் பண்ண முடியும். நீ வாழும் காலத்துல உன் உயிர் போகக்கூடிய அறிகுறியா நான்கு கடிதங்களை உனக்கு நான் அனுப்புவேன். ஒவ்வொரு கடிதங்களும் உன்னை வந்து சேரும்போது வாழ்க்கையில நீ என்னெல்லாம் அனுபவிக்கணும்னு நினைச்சியோ அதை எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கோ. எந்த கடமையெல்லாம் நீ முடிக்கணும்னு நினைக்கிறியோ எல்லாத்தையுமே முடிச்சு வச்சுக்கோ. நான்கு கடிதங்களும் உன்னை வந்து சேர்ந்துட்டா உன் உயிர் பறிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மன் ராஜன் நண்பங்கிட்ட இருந்து விடை பெற்று போயிடுறாரு. வரத்தை கொடுத்துட்டு யமதர்மன் ராஜன் போய் பல காலங்கள் ஆகிடுச்சு. அமிர்தனுக்கு யமதர்மன் கிட்ட இருந்து ஒரு கடிதமும் வந்த பாடில்ல. தன்னோட அறிவு கூர்மையால ஜெயிக்கிறான் அமிர்தன். இன்னும் கொஞ்ச காலம் கடந்த போது அமிர்தனுக்கு நரைமுடிகள் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிக்குது. அப்பவும் யமனிடமிருந்து எந்த கடிதமும் வரல. அமிர்தனுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. யமனையே ஏமாத்திட்டதா எண்ணிய அமிர்தன் கர்வம் கொள்கிறான். நமக்கு தான் அழிவே இல்லையேன்னு பல தீய செயல்களை செய்யறான். பாவங்களை படுக்கையாக்கி அதன் மேல படுத்துக்கிறான். கொஞ்ச நாட்கள் கழிச்சு அவனோட பற்கள் எல்லாம் கொட்டி போகுது. ஆனா அப்பவும் யமதர்மனிடமிருந்து அமிர்தனுக்கு எந்த கடிதமும் வரல. அமிர்தன் இன்னும் சந்தோஷமாகறான். மனசுக்குள்ள தன் நண்பனான யமனுக்கு நன்றியும் சொல்லிக்கிறான். எல்லா வகையிலும் பாவம் செஞ்சு தன் இச்சைகளை அமிர்தன் அடைகிறான். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அமிர்தனுக்கு லேசா கண் பார்வை மங்கலாகுது. சில நாட்களிலேயே கண் பார்வை மொத்தமா போயிடுது. அப்பவும் அமிர்தனுக்கு யமதர்மன் கிட்ட இருந்து எந்த கடிதமும் வரல. இன்னும் சில காலங்கள் சென்றதும் உடல் மெலிஞ்சி அமிர்தன் படுத்த படுக்கையா ஆயிடுறான். ஒரு நாள் அந்தி சாய்ந்து சூரியன் மறையும் நேரத்துல மூன்று கோரமான கருப்பு உருவமான கிங்கரர்கள் அமிர்தன் கண்களுக்கு தெரியுறாங்க. அவங்கள பார்த்த உடனே அமிர்தனுக்கு பயம் கலந்த ஆச்சரியம். யமன் சொன்ன மாதிரி எந்த கடிதமும் வரல, ஆனா யம தூதர்கள் ஏன் வந்திருக்காங்க அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கும்போதே கண்ணிமைக்கும் நேரத்துல அவன் உடல்ல இருந்து ஆன்மாவை பிரிச்சு யமதர்மன் சபையில யமதர்மன் ராஜா முன்னாடி போயிட்டு நிறுத்துறாங்க. தன் அரியணையில கம்பீரமா அமர்ந்திருந்த யமதர்மன் ராஜனை பார்த்து அமிர்தனுக்கு கடுமையான கோபம் வருது. நண்பன்னு சொல்லி என்னை ஏமாத்தின துரோகிணி அப்படின்னு யமதர்மனை பார்த்து இகழ்ந்து பேசுறான் அமிர்தன். அவனுடைய வார்த்தையில கொஞ்சம் கூட கோபம் அடையாத யமதர்மன், நண்பா, நான் நான்கு கடிதத்தையும் அனுப்பிட்டேன், நீ தான் சரியா படிக்கல போல அப்படின்னு சொல்ல கதையில குறுக்கிட்ட கருடன் விஷ்ணு பகவானை பார்த்து, சரிதானே, யமதர்மன் எந்த கடிதத்தையும் அனுப்பலையேன்னு சொல்ல, கொஞ்சம் பொறுமையாக கேள் கருடா, யமன் அனுப்புகிற கடிதம் உணரக்கூடியது, உருவமில்லாதது அப்படின்னு சொல்லி கதையை தொடர்ந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு விஷ்ணு பகவான். யமதர்மன் கடிதத்தை அனுப்பிட்டேன்னு சொல்ல மேலும் கோபம் அடைஞ்ச அமிர்தன், பொய் சொல்லாத, நான் ஒன்றும் முட்டாள் இல்லை அப்படின்னு யமனுக்கு நேருக்கு நேராக சத்தமிடுறான் அமிர்தன். இதனால கோபம் அடைஞ்ச யமதர்மன் பேச ஆரம்பிக்கிறார். நன்றாக கேள் மானிடா, உன் உடல் தான் காகிதம், அவற்றில் வரும் மாற்றங்கள் தான் உன்னோட கடிதம், காலம்தான் என்னோட தூதுவன். முதல் அறிகுறியா, அதாவது முதல் கடிதமா உன்னோட தலைமுடிய நரைக்க வச்சேன். நீ பாவம் செய்யறத நிறுத்தல. அடுத்த கடிதமா உன் பற்களை கொட்ட வச்சேன், மேலும் பாவங்களை செஞ்ச. அடுத்த கடிதத்துல கண் பார்வையும் பிடுங்கின, அப்பவும் நீ உன் கடமைகளை முடிக்கல. நாலாவது கடிதத்துல உன்னை படுத்த படுக்கையாக்கி இங்க கூட்டிட்டு வந்துட்டேன். நான் துரோகி இல்லை நண்பா, நீ பாவி, இவனுக்கு நரக வாசலை திறந்து விடுங்க அப்படின்னு யமன் கட்டளையிட நரக வாசல் திறக்கப்பட்டது. அதுக்குள்ள ஜீவன்கள் கத்துற சத்தம் அமிர்தனோட காதுகளை கிழிக்கிற மாதிரி இருந்துச்சு. மேலும் கேள் கருடா, யமலோக கணக்குப்படி ஒரு வருட காலம் முடிஞ்சு பிண்ட சரீரமான அமிர்தனை கிங்கரர்கள் யமலோகத்துக்கு கூட்டிட்டு வராங்க. அவன் பண்ணிய பாவ கணக்குகளை ஆராய்ஞ்சு பார்த்த யமதர்மன் முதல் தண்டனையா அவனுக்கு வஜ்ரகண்டகத்தை அளிக்கிறாரு.
யமங்கிட்ட வரத்தை வாங்கிட்டு ஒரே ஒரு தவறு செஞ்சுட்டான் அமிர்தன். அவனுக்கே இவ்வளோ பெரிய தண்டனை. அடுத்த பதிவில் மனிதன் பண்ணுற பாவங்களுக்கு என்னென்ன மாதிரியான தண்டனையெல்லாம் நரகத்தில் கொடுக்கப்படுது, அந்த தண்டனையால் இறந்த அந்த ஜீவன் எவ்வளோ கஷ்டப்படும், எப்படியெல்லாம் அந்த கொடுமையை அந்த ஜீவன் அனுபவிக்கும்னு அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். எல்லா நல்லதையும் பண்ணின அமிர்தன் ஒரே ஒரு பாவத்தை பண்ணிட்டான். அவனுக்கே இந்த நிலைமை. நமக்கெல்லாம் யோசிச்சு பாருங்க. கருட புராணம் அமிர்தன் போலவே நிறைய மக்களோட சிறு கதைகளை கொண்ட மிகப்பெரிய புத்தகம். அதை ஒரே பதிவில் சொல்கிறதுங்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. அடுத்தடுத்து என்னென்ன பாவங்களுக்கு என்னென்ன மாதிரியான தண்டனைகளை நரகத்தில் கொடுப்பாங்கன்னு டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். அது வரைக்கும் கருட புராணத்தின் வழியில் உங்கள் சத்யா.